வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உண்மையாகவே தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடுமையாக சரிஞ்சிருக்கு. 7000 7100ன்ட்டு. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை $2900 கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிடு கிடுன்னு சரிஞ்சிருக்கு. இது $2950 வரைக்கும் போனது. இதுவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரியான காரணங்களால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் மேலும் தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் 1,08,000லேருந்து 1,03,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்கவில்லை. நம்ம அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,667 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,336 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இது 70,000க்கு மேலே போனது, இப்போ 69,000 தொட்டிருக்கு. இதே வேலை பார்த்தீங்கன்னா இது 100 கிராமுக்கு நம்மளுக்கு 7,100 ரூபாய் அப்படின்னு ஒரே நல்ல கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நம்ம இப்போ 22 தங்கத்தோட விலை மாற்றத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கிராம் நம்மளுக்கு 7,940 ரூபாயாக காணப்படுது. 8,000க்கு மேலே புதிய உச்சத்தை தொட்டது பார்த்தீங்கன்னா கடும் சரிவில் காணப்படுது. தொடர்ச்சியாக சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கவில்லை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 63,560 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்ல முடியும். இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி பார்க்கணும்னா 63,000 காணப்படுவது நம்மளுக்கு மேலும் 64,000லேருந்து குறைந்தபட்சமாக 58,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமும் சரிவும் இருக்காது. ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்குது. அதுதான் வந்து எக்ஸ்பர்ட்ஸும் இங்கே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான காரணிகளை பற்றி இங்கே பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது திடீரென $2,893 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிவில் காணப்படுவது மட்டுமல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து சரிவிலேயே காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இன்றும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக உள்ள காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர் சரிவுகளை எதிர்பார்க்கலாம் இந்த வாரம்.